Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்னைக்கு Split AC பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ சம்மர் டைமாக இருக்குது. Amazon இல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிமிட்டட் டைம் டீலுக்காக வந்து Split AC க்கு உள்ளதுக்கு வந்து ஆஃபர்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்குற மாதிரி ஏதாவது உங்கள் அளவுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்காக வந்து ஏதாவது Split AC பார்க்கணுன்னா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு தான் கைஸ். ஸோ சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா கைஸ் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க guys. Okay, so first split A C பார்க்க போகிறது வந்து எல்ஜி உள்ளது ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் உள்ள த்ரீ ஸ்டார் உள்ள டியூல் இன்வெர்டர் Split AC இல்லை காப்பருக்கு ஏஐ கன்வெர்டபுள் உள்ளது, six in one cooling, two way swing, H D filter with anti virus protection கூட இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது மாடல் இது, புதுசு உள்ளது தான். ஸோ இப்போ உள்ள ப்ரைஸ்க்கு வந்து லிமிடெட் டீலுக்காக வந்து ப்ரைஸ் பார்த்தோம்னா thirty seven thousand six hundred and ninety rupees guys. இதில் வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் வேரண்டி கூட இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து Daikin one point five ton உள்ள three star inverter split A C உள்ளது. இல்லை copper P M two point five filter, triple display, dew clean technology உள்ளது. கோனாடா ஏர் ஃப்ளோ இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது மாடல் உள்ளது தான். இதில் வந்து ஒரு வருஷம் வேரண்டி இருக்குது. ஸோ இப்போ உள்ள லிமிட்டட் டைமுக்கு இப்போ ஆஃபர் பார்த்தோன்னா ப்ரைஸ் வந்து thirty six thousand nine hundred and ninety rupees guys. Okay, next வந்து Carrier one point five ton three star உள்ள A I flexi cool inverter split A C உள்ளது. Copper convertible six in one cooling உள்ளதும் இருக்குது. High density filter, auto cleanser உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது உள்ள மாடல் இது. ஓகே, ஸோ இதில் வந்து உங்களுக்கு பத்து வருஷம் வேரண்டி உள்ளதும் இருக்குது. இல்லை அதுக்கப்புறம் thirty four thousand nine hundred and ninety rupees guys இதோட ப்ரைஸ் வர. நெக்ஸ்ட்டு வந்து Lloyd one point five ton three star inverter split A C உள்ளது. இல்லை ஃபைவ் இன் ஒன் கன்வெர்டபிள் உள்ளது. Copper antiviral plus P M two point five filter உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது உள்ளது மாடலு. ஸோ இதோட ப்ரைஸோட பார்த்தோம்னா லிமிட்டட் டைமுக்கு வந்து thirty two thousand nine hundred ninety rupees. இதில் வந்து ஒரு வருஷம் வேரண்டி இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக உள்ள Split AC பார்க்க போகிறது பேனசோனிக் உள்ள one point five ton five star உள்ளது. WiFi inverter smart split A C உள்ளது. இந்தியாவில் இருக்கிறது ஃபஸ்ட்டு உள்ள மேட்டர் இனேபிள் ஆர்ஏசி உள்ளது. காப்பர் கண்டென்சர் உள்ளது. Seven in one convertible true A I உள்ளது. Four way swing P M zero point one filter உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது உள்ள மாடல், புது மாடல் உள்ளது. ஓகே கைஸ், ஸோ இதோட ப்ரைஸோட பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள லிமிடெட் டைம் டீலுக்கு வந்து forty four thousand nine hundred ninety rupees. இது வந்து ஒரு வருஷம் வேரண்டி இருக்குது. ஓகே கைஸ், ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த Split AC உங்கள் பட்ஜெட்டுக்கு நீங்கள் வாங்க மாதிரி இருந்துச்சுன்னா வந்து நான் இந்த வீடியோவில் பற்றி சொல்லியாச்சு. இதோட லிங்க்ஸில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணலாம். புதுசாக வந்தீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க கைஸ். ஏதாவது உங்கள் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க guys. So until sign ways, bye guys.